Karur இல் மத நல்லிணக்கத்தை முன்னிறுத்தும் வகையில் வாங்க வாங்க என அன்போடு அழைத்து பழனிக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு இஸ்லாமியர்கள் நீர்மோர் வழங்கி வரும் சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எடுத்துட்டு எடுத்துட்டு எடுத்து.
ஆண்டுதோறும் பழனி முருகனுக்கு மாலை அணிவித்து பக்தர்கள் பாத யாத்திரை செல்வது வழக்கம். இந்நிலையில் Karur மாவட்டம் pallapatti அண்ணா நகர் புதுப்புதியன் தர்கா வளாகத்தில் இஸ்லாமியர்கள் சார்பில் pallapatti வழியாக பழனிக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக பிரத்யேக பந்தல் அமைத்து வாட்டர் பாட்டில், ஜூஸ், பிஸ்கட் ஆகியவை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் செல்போன் சார்ஜ் செய்வதற்காக பிளக் பாயிண்ட் வசதியும் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு கால்வலிக்கு மருந்துகளும் அங்கு வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் மினரல் வாட்டர், குளிர்ந்த பானை நீர், இளைப்பாற சாமியானா பந்தல் உள்ளிட்ட அமைப்புகளுடன் அங்கு அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. pallapatti பகுதியைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் ஆண்டுதோறும் நடத்தும் இந்த நிகழ்வு மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி வருவதாக அப்பகுதி மக்கள் பெருமிதம் கொள்கின்றனர். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலான நிலையில் இதுதான் தமிழ்நாடு, இந்து முஸ்லிம் ஒற்றுமையை பாருங்கள் என நெட்டிசன்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர்.